வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சத்தான சமையல் கொத்தமல்லி சாதம், கேரட்டு பீன்ஸ் பொரியல், இலுப்பப்பூ சம்பா தயிர் போட்ட சாதம். இப்போ கொத்தமல்லி சாதம் வந்து சாதம் செஞ்சதுக்கப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வெங்காயமெல்லாம் நல்லா தாளித்து முந்திரி பருப்பெல்லாம் போட்டு செஞ்சது ரொம்ப சத்தானது, டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது கேரட் பீன்ஸ் பொரியல். இப்போ இலுப்பப்பூ சம்பா கஞ்சி எப்படி செய்கிறதுனா, கொஞ்சம் அரிசி ஊற வச்சு குருணையாக பண்ணி நல்லா வேக வச்சு உள்ளே தயிர் ஊற்றி கலக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் அடிச்சுக்கிறதுக்கு வேறு டேஸ்ட்டே இருக்காது. அவ்வளோ சத்தானதும் கூட. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இலுப்பப்பூ சம்பா தயிர் கஞ்சி, கேரட் பீன்ஸ் பொரியல், கொத்தமல்லி சாதம், இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சத்தான சமையல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.